இப்போ நாம் ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைலு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நிறைய விதவிதமாக ஹேர் ஸ்டைல்ஸ் வருது. இப்போ பாருங்கள், எப்போதும் தலைமுடியை நம்ம ஹேர் ஸ்டைலிங் பண்ண முன்ன கொஞ்சம் தலைமுடியை கோம் பண்ணணும். இந்த மாதிரி சீவுனீங்கன்னா தான் மண்டைக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும், உங்களுக்கு முடி நல்லா வளரும். அதே மாதிரி ஒரு சிக்கு இல்லாமல் வச்சுக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் பாருங்கள். இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஹேர் ஸ்டைலுக்கு முடி கொஞ்சம் நல்லா கோம் பண்ணிக்கோங்க. இப்படி கோம் பண்ணிவிட்டு இப்படி முடிஞ்ச வரைக்கும் நல்லா சுற்றணும். இப்படி சுற்றிட்டு இப்படியே நம்ம குத்தி வச்சுக்கணும். ரொம்ப அளவாக எடுத்தால் போகிறோம். இந்த மாதிரி பாருங்க, இப்படி நீங்கள் ரெண்டு சைடும் இது போல் ஹேர் ஸ்டைலிங் பண்ணி நீங்கள் ஹே ஃப்ளோட்டிங் ஹேர் விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? இது மொத்தத்தையும் ஒன்று சேர்த்துறணும். இப்போ இந்த நாலு பின்னலையும் பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் நீங்கள் பண்ணலாம், ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல்.
பண்ணி இப்படி நீங்கள் ஃப்ளோட்டிங் விடலாம். இதில் நீங்கள் சின்னதாக கிளிப்பும் கூட குத்தலாம். ஏதாவது ஒரு கிளிப்பும் கூட அழகாக நீங்கள் குத்தலாம். இந்த இடத்துல இப்படி ஃப்ளவர்ஸ் மாதிரி இப்படி கிளிப்புகளும் குத்தலாம். ரொம்ப அழகாக இருக்கும். எத்தனையோ வித விதமாக கிளிப்புகள் வந்திருக்கு. அந்த கிளிப்புகளும் கூட நீங்கள் குத்தி இந்த மாதிரி அலங்காரம் பண்ணலாம். இந்த மாதிரி ஹேர்பின்க இப்படி குத்தி விடலாம். பண்ணினீங்கன்னா ஒரு சைடு விட்டு செய்து இந்த ஒரு சைடை ஃப்ளோட்டிங்காக விட்டாலும் அழகாக இருக்கும். சீரியல்லாம் பாருங்கள், இப்படி தான் குத்திக்கிட்டு வராங்க. அடுத்தாற் போல் இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், ஃப்ரண்ட்டில் பஃப்பு மாதிரி வச்சுட்டு சின்னதாக கொஞ்சம் முடி எடுத்த போகிறோம். டேண்ட்ரஃபு வராமல் இருக்குன்னா நீங்கள் இப்போ உங்கள் தலையிலே டேண்ட்ரஃப் வந்துட்டு என்னடா செய்யன்னு யோசிக்கீங்கன்னா தேங்காய் எண்ணெயை வாணலியில் காய வைங்க. காய வச்சுட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிருங்க. தீயை ஸ்லோ பண்ணிடுங்க. அந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிக்கிட்டே வாங்க, டேண்ட்ரஃபு உங்களுக்கு காணாமல் போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் முடி எடுத்து இப்படி சுருட்டிக்கோங்க. சுருட்டிக்கிட்டு பஃப்பு இந்த மாதிரி பஃப்பு வச்சு சின்னதாக இப்படி ஒரு பஃப்பு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் ஹேர் ஸ்டைலிங் பண்ணலாம். இந்த மாதிரி பஃப்பு வச்சு அதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேஸ் ஃபேஸ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி பஃப் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் முடியை இப்படி ஓரமாக எடுத்து என்ன செய்யுங்க, நல்லா கோம் பண்ணிக்கோங்க. எதுக்கு கோம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முறுக்கி ரெண்டு சைடும் இது போல் முறுக்கிடுங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடும் முறுக்கி ஜாயின் பண்ணி ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணலாம். ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ரெண்டு ஹேர் ஸ்டைல் இப்போ உங்களுக்கு பண்ணியாச்சு. அதே போல் நம்ம தலையில் ரொம்ப பேன் இருக்குன்னா கருஞ்சீரகம்னு உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில். அந்த கருஞ்சீரகத்தை வாங்கி நீங்கள் தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் சூடு வர வா சுட வைங்க. சூடு பண்ணிவிட்டு அந்த கருஞ்சீரகத்தை பொடிச்சு அதில் போட்டுருங்க. செந்தூரப்பட்டைன்னும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த செந்தூரப்பட்டையை பொடிச்சு தேங்காய் எண்ணெயில் போட்டு பார்த்திங்கன்னா நல்ல சிகப்பு கலராயிரும், வாசமாகவும் இருக்கும். நீங்கள் இந்த கருஞ்சீரகம், செந்தூரப்பட்டை, தேங்காய் எண்ணெய் மூணும் கலந்து இந்த எண்ணெயை நீங்கள் தலைக்கு தேய்ச்சிட்டு வாங்க, பேனும் போயிடும், முடியும் நல்லா வளரும். இப்படி இன்னொரு அடுக்கும் கூட நீங்கள் அழகாக செய்யலாம். இதே மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இப்படி நல்லா ரோல் பண்ணுங்க. இப்படி நல்லா ரோல் பண்ணிவிட்டு இப்படி மாட்டிடலாம். இப்படியும் நீங்கள் ஹேர் ஸ்டைலு பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு அடுக்கு பண்ணலாம், மூணு அடுக்கு வச்சாலும் வைக்கலாம். அதே ஒரு ஹேர் ஸ்டைல் ஆயிரும். நல்லா ரோல் பண்ணணும். புளி இப்படி நல்லா ரோல் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு பேன் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மருந்து சொன்னேன். கருஞ்சீரகம் செந்தூரப்பட்டை பொடிச்சு போட்டு தேங்காய் எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்ங்க, பேன் வராதுன்னு சொன்னேன். அதே மாதிரி தலையில் புழு வெட்டு பொடுகு எல்லாம் இருந்தாலும் கூட இந்த கருஞ்சீரகம் எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா காணாமல் போயிடும், எங்கேன்னு ஓடிரும். உங்கள் தலை சுத்தமாக இருக்கும். அதோட வாரத்துக்கு ரெண்டு தடவை தலைக்கு குளிக்கணும். இப்போ ஹேர் ஸ்டைல் பார்த்திங்களா, ஃப்ரண்ட்டில் பஃப்பு, இந்த சைடில் ரெண்டும் மூணு வரி. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும். இந்த ஒரு சைடை அப்படியே ஃப்ளோட்டிங்காக விட்டுறலாம், அது ஒரு அழகாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க.
அதே மாதிரி முடி ரொம்ப பூட்டு பூட்டாக கொட்டுதா, உணவில் கருவேப்பிலை கீரை சாப்பிடுங்க. அதுவும் அரைக்கீரையும் கருவேப்பிலையும் நிறைய சாப்பிட்டீங்கன்னா முடி கொட்டுறது உடனேயே நிற்கும். கருவேப்பிலையை என்ன சொல்லணும், அம்மா கிட்ட தேங்காயிலே போட்டு அரைச்சிட சொல்லணும். தேங்காயிலே போட்டு அரைச்சி குழம்பு வச்சுட்டாங்கன்னா அது நம்ம உடம்புல சேர்ந்துடும். தனியாக நம்ம தாளித்து போட்டால் கருவேப்பிலையை தூக்கி நம்ம தூர தான் போடுவோம். அதே மாதிரி பொடி, சாம்பார் பொடி, குழம்பு பொடியெல்லாம் அரைக்கும்போது என்ன செய்யலாம், நீங்கள் வந்து கருவேப்பிலையை ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி புளிக்குழம்பு பொடி, சாம்பார் பொடியில் நான் ரசப்பொடி எல்லாத்துலேயும் போட்டு அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நமக்கு டெய்லி நேச்சுரலாக கருவேப்பிலை ச அயன் சத்து கிடைக்கும். அப்போ முடி கொட்டுறது நிற்கும். இந்த நீங்கள் எண்ணெய் தேய்க்கணும்னு நினச்சிங்கன்னா பத்து செம்பருத்தி பூவு, மருதாணி இலை ஒரு கை, கருவேப்பிலை ஒரு கை, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, தேங்காய் எண்ணெய் நல்ல செக்கில் ஆட்டின எண்ணெயாக நீங்கள் ஹோல்சேல் கடையில் போய் வாங்கிருங்க. அந்த தேங்காயை ஆட்டினதை நீங்கள் செக்கு எண்ணெயை வாங்கிட்டீங்கன்னா சுத்தமாக இருக்கும். வாணலியில் காய வச்சு இந்த பத்து செம்பருத்தி பூவையும் முதல்ல போடுங்க. தீயை வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து இந்த மருதாணி இலை, வேறு என்ன சொன்னேன், செம்பருத்தி பூவு, மருதாணி இலை, கருவேப்பிலை, வெந்தயம் மூணையும் மிக்சியில் ஒரு அடி அடித்து வழு அப்படியே ஒரு விழுது மாதிரி ஆயிரும். அதை நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போட்டுருங்க. போட்டு சலசலப்பு அடங்கின உடனே இறக்கி வச்சு வடிகட்டி காய்ச்சினிங்கன்னா, காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுறது உடனேயே நிற்கும். நீங்கள் அது கூட ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் கூட போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டிங்கன்னா தலையில் பொடுகு இருந்தாலும் சரி, பொடி பொடி புண்ணுகள் புழுவெட்டுகள் இருந்தாலும் சரி நல்லாகி போகும். ஒரு வெங்காயம் இருந்தால் அந்த வெங்காயம் கூட சின்ன வெங்காயம் தட்டி போட்டு எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிங்கன்னா முடி உதிர்றது நிற்கும். முடி கொட்டுறது பூட்டு பூட்டாக வேர் வேறாக வரும். அது சில தா பால் கொடுக்க தாய்மார்களுக்கு அப்படி கொட்டும். இந்த எண்ணெயை தேய்ச்சாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உணவில் கருவேப்பிலை நிறைய சாப்பிடுங்க. கீரையும் நிறைய சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு உடனடி ரிலீஃபு கிடைக்கும்.
இப்போ ரெண்டு ஹேர் ஸ்டைல் நீங்கள் பார்த்துட்டீங்க. இதே போல் உங்களுக்கு பின்னலாக வர்ற மாதிரியும் பண்ணலாம். என்ன பாருங்கள், இப்படி பின்னி என்ன செய்யுங்க, பின்னலை பின்னி இந்த பஃப் அப்படியே இருக்கட்டும். இப்படி கூட நீங்கள் இந்த மாதிரியும் ஹேர் ஸ்டைல் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியும் நீங்கள் பின்னலாம். இது ஒரு ஹேர் ஸ்டைல், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் லெஃப்ட் இதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் பின்னிக்கணும். பின்னிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். சில சார் சிலர் வந்து நிறைய பேர் இப்போ ஃபேஷன் ஒரு சைடு தான் பண்ணுறாங்க, ஒரு சைடை ஃப்ளோட்டிங்காக விட்டுருந்தாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். அதை நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி இந்த லெஃப்ட் சைடை பின்னுறதை விட இப்படி ஒரு முறுக்கு முறுக்கிடலாம். இப்படி முறுக்கி இந்த மாதிரி குத்திடலாம். இப்படி நீங்கள் குத்திடலாம். பாருங்கள், இந்த மாதிரி லெஃப்ட் சைடை நீங்கள் இப்படி குத்திட்டா ஒரு சைடு பின்னல், ஒரு சைடு இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி தலை பின்னுங்க. எப்போவும் அமாவாசை கழிஞ்சு மூணாம் நாள் ஹேர் அப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா முடி நல்லா வளரும். ஹேரை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு நாள் குளித்து நல்லா அலசிக்கோங்க. அப்படின்னா தான் சுத்தமாக இருக்கும். பேன்மை கண்ட பூச்சிகள் இதெல்லாம் வராது, டேண்ட்ரஃப் வராது.
டேண்ட்ரஃபு வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு பக்குவமும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தயிரில் கடலை மாவு கலந்து தலைக்கு நல்ல நல்ல அப்படி மண்டையில் படும்படியாக தேய்க்கணும். தேய்ச்சி ஒரு நாட்டு போட்டு வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழித்து இல்லை பதினஞ்சு நிமிஷம் கழித்து தலையை அலசி விடுங்க. தலை வந்து நல்லா சுத்தமாயிரும். தயிர் வந்து ஒரு நல்ல நேச்சுரல் ப்ளீச். அதனால நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க, நல்லாயிரும். ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். நீங்கள் தயிர் வீட்டில் இருக்கான்னு அம்மாட்ட கேட்டு ஒரு இவ்வளவு தயிர் போதும். அது கூட கடலை மாவு கலந்துட்டு இப்படி மண்டையில் படும்படியாக தேய்ச்சி அலசணும். அப்படி செய்தீங்கன்னாலும் நல்லாகும். கடையில் வந்து ஹென்னா பவுடர்னு விற்கும். அந்த ஹென்னா பவுடரில் தேங்காய் எண்ணெய், முட்டையோட வெள்ளைக்கரு, நெல்லிக்காய் பொடி, டீ தூள், காப்பித்தூள், எலுமிச்சம்பழம் ஒரு அரை மூடி எல்லாம் கலந்து ஒரு இவ்வளவு அகல இருப்பு சட்டி கடையில் நீங்கள் வாங்கணும். அதில் போட்டு கலந்து வச்சிடணும். இப்போ டை போடுறவங்களா இருந்தால் அந்த டை பவுடரையும் சேர்த்து கலந்து வச்சிடணும். அப்புறம் பூச போகிற நேரம் உங்களுக்கு சளி தொந்தரவு இருக்குன்னா என்ன செய்யுங்க, அதில் யூக்கலிப்டஸ் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு சளி தொந்தரவு ஏற்படாது. ஹென்னா ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்ல முடி வந்து பூஞ்சையாக இருக்கிற முடியும் கூட நல்லா அடர்த்தியாக தெரியும், நல்லா இருக்கும். அதனால நீங்கள் முடி பூஞ்சையாக இருக்கே அசிங்கமாக இருக்கேன்னு நினச்சிங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் ஹென்னா போடுங்க. இந்த ஹென்னா அடிக்கடி போட்டிங்கன்னா முடி நரைக்காது, நல்ல முடி வளரும். அதனால ஹென்னா போட யோசிக்காதீங்க. இந்த ஹென்னா பவுடர் சாதாரண மெர்ச்சன்ட் கடைகளில் கூட கிடைக்கும், பியூட்டி பார்லர் கடையிலையும் கிடைக்கும். வாங்கி நல்லா இப்படி இப்படி பிரித்து பிரித்து நல்லா போடணும். மண்டையில் படும்படியாக போடணும். போட்டு நீங்கள் ஹென்னா அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா முடி நல்லா பம்முன்னு காட்டும், ஆரோக்கியமாக இருக்கும், கொட்டுறது நிற்கும், நல்ல முடி வளரும். அதனால தவறாமல் அந்த மாதிரி வாரத்துக்கு ஒருக்க, பத்து நாளைக்கு ஒருக்க உங்களுக்கு டைம் கிடைக்கலெல்லாம் ஹென்னா பவுடர் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை செய்து பலன் பெறுங்க. இனி அடுத்த இதில் உங்களுக்கு இன்னும் ரெண்டு ஹேர் ஸ்டைலிங் சொல்லித்தரேன். இப்போ உங்களுக்கு மூணு ஹேர் ஸ்டைலிங் சொல்லியிருக்கேன். பஃப்பு, இந்த ஃப்ளீட்ஸு, அதாவது ரோலிங் பண்ணி அந்த மாதிரி, இந்த மாதிரி உங்களுக்கு மூணு வெரைட்டிஸ் சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள்.
இப்படி இந்த சைடு க ரோலிங் பண்ணணும், இந்த சைடு ஜடை பின்னி இப்படி முன்னால் பஃப்பும் வச்சு ஃப்ளோட்டிங் ஹேர் விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. புருவத்துக்கு எப்போதும் எண்ணெய் அப்ளை பண்ணுங்க. நல்ல எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னாக்கா நைட்டு படுக்க போயில எண்ணெய் தேய்ச்சிடணும். அப்போ நல்லா அடர்த்தியாக வரும். ஒரு இருபது நாள் கழித்து பார்லரில் போய் லைன் பண்ணுங்க, அருமையான புருவம் கிடைக்கும். நான் அந்த மாதிரி செய்து கொடுத்துருக்கேன் ஒருத்தங்களுக்கு. அவங்களுக்கு புருவமே இல்லை. அந்த இல்லாததுக்கு அவங்கள நான் சொன்னேன், ஒரு இருபது நாள் எண்ணெய் தேய்ச்சி மசாஜ் கொடுத்துட்டு வாங்க, அப்புறம் லைன் பண்ணலான்னு. அதே மாதிரி அவங்க செய்துட்டு வந்தாங்க. லைன் பண்ணி கொடுத்தேன். வராத புருவம் அவங்களுக்கு வந்துடுச்சு. புருவமே இல்லாமல் எம்டியாக இருந்த புருவம் சூப்பராக வளர்ந்துட்டு. நீங்கள் புருவத்துக்கு ஐப்ரோ பென்சில்லாம் வச்சு அழுத்தி தேய்க்கக்கூடாது. தேய்ச்சிங்கன்னா அந்த புருவம்லாம் உதிர்ந்து வழுக்க மாதிரி ஆயிரும், அப்புறம் மொட்டையாக போயிடும். அதனால அந்த மாதிரி செய்யாதீங்க. இப்படி புருவத்தை பேணணும். கண் நம்ம மொபைல் பார்க்குறதுனால கண் இதாகும். அதுக்கு நீங்கள் குளிர்ந்த தண்ணியில் கண்ணை கழுகுங்க முடிஞ்ச நேரம்லாம். அதே மாதிரி கண்ணை எமைச்சிக்கிட்டே இருங்க. ஒரு இருபது செ நிமிஷத்துக்கு ஒருக்க நீங்கள் கண்ணை எமைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண் ட்ரை ஆகாது, துன்பமாகவும் இருக்காது. இப்போ நாம் எல்லாருமே மொபைலில் தான் நேரத்தை போக்குறோம். அதனால் அப்படி செய்துக்கோங்க. இந்த இடத்துல சிலருக்கு மீசை போல் முடி இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, குப்பைமேனி கீரை இல்லை ம கஸ்தூரி மஞ்சளும் டேபிள் சால்ட்டு கொஞ்சம் கலந்துட்டு கொஞ்சம் பன்னீரில் நல்லா க இப்படி கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை கொஞ்சம் கொட்டிட்டு இத்தினி உப்பு, இவ்வளோ உப்பு போதும், இந்த சால்ட்டு அந்த பவுடர்டு சால்ட்டையும் போட்டு பன்னீர் ஊற்றி நல்லா குழைங்க. குழைச்சிட்டு இந்த மீசை மேலே எல்லாம் தடவிடுங்க. தடவிட்டே வாங்க. ஒரு தினமும் நீங்கள் கொஞ்சம் சலிக்காமல் செய்துக்கிட்டே வாங்க, அந்த முடி தன்னால் உதிர்ந்துடும். அதே மாதிரி சிலருக்கு மூக்கில் அப்படி கருப்பாக இருக்கும். அவங்க என்ன செய்யலாம், முட்டையோட வெள்ளைக்கரு இருக்குது பாருங்கள், அதை அப்படி பூசிடணும். பூசிட்டு இல்லை அரிசி கஞ்சி இருக்குது பாருங்கள், அரிசியை ஒரு அரை ஸ்பூன் போல் கஞ்சி போல் காய்ச்சி மூக்கில் தடவிட்டு இப்படி உரிச்சிங்கன்னா வந்துடும்.
அப்படி நீங்கள் அதுக்கும் இந்த மஞ்சளை போட்டே தேய்க்கலாம். தேய்ச்சிங்கன்னா நல்லாய் வந்துடும். மஞ்சள் தான் அதுக்கு ரிலீஃப் ஆனது. அதை தவறாமல் செய்யுங்க. ஸ்கின்னு முகம் பூரா நல்ல பளபளன்னு ஸ்கி ஸ்கின்னு ஸ்கின்னில் வந்து ரோமம் இருந்தாலும் தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெயும் எலுமிச்சம்பழ சாறையும் கலந்து முகம் பூரா பூசுங்க. பூசுனீங்கன்னாக்கா உங்கள் முகம் வந்து நல்ல பளிச்சுன்னு இருக்கும். முகத்தில் இருக்க சின்ன முடிகளும் தெரியாது, கண்ணுக்கே தெரியாது. அதனால் அந்த மாதிரி செய்துக்கோங்க. உங்கள் முகம் வந்து பளிச்சுன்னு ப்ளீச் எடுத்தது போல் இருக்குன்னா தக்காளி ஒரு பீஸ், அதை நீங்கள் மிக்சியில் ஒரு அரை ஸ்பூனு கடலை மாவு போட்டு மிக்சியில் அடித்து முகம் பூரா தேய்ங்க. முகம், கழுத்து, கண்ணை சுற்றி எல்லாம் தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் கழித்து முகத்தை வாஷ் பண்ணுங்க. முகம் அவ்வளவு அழகாக இருக்கும். நீங்கள் ஏதோ பார்லருக்கு போயிட்டு வந்த மாதிரி அழகாக இருக்கும். அதனால தவறாமல் அந்த மாதிரி செய்யுங்க. இந்த அந்த ப்ளீச்சை வந்து நீங்கள் கைக்கெல்லாம் கூட பூசலாம். பூசுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தவறாமல் அந்த மாதிரி செய்துக்கோங்க. முகத்தை எப்போவுமே நம்ம பளிச்சுன்னு வச்சுருக்கணும். அதனால் சலிக்காமல் நீங்கள் தக்காளி பூசலாம். பால், இவ்வளோகான பால், அதில் கொஞ்சம் ஓட்ஸு பவுடர் மிக்சியில் பொடிச்சு ஓட்ஸு கொஞ்சம் இவ்வளோ டப்பியில் வச்சுக்கோங்க. அந்த பாலில் அந்த ஓட்ஸை கலந்துட்டு முகம் பூரா பூசி கழுவி விடுங்க. முகம் பளிச்சுன்னு அழகாக இருக்கும். அதனால தவறாமல் நீங்கள் அந்த இதை செய்யுங்க. எத்தனையோ ப்ளீச் இருக்குது. உதடுகள் வந்து நல்லா அழகாக இருக்கணும்னா நீங்கள் பீட்ரூட்டு ஒரு பீஸ் எடுத்து உதட்டில் நல்லா பூரா உதடு நீங்கள் ரப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உதடு வந்து அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். நீங்கள் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ரோஸ் கலராக இருக்கும். அடிக்கடி நீங்கள் லிப்ஸ்டிக் போடுறதுக்கு யோசிச்சிங்கன்னா பீட்ரூட் இந்த மாதிரி லிப்ஸில் தடவிக்கிட்டே இருந்தீங்கன்னா லிப்ஸு வந்து பளிச்சுன்னு அழகாக இருக்கும். அதனால் தவறாமல் நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ உங்களுக்கு லிப்ஸுக்குன்னு சொல்லிட்டேன். குண்டான பெண்கள் வந்து ரொம்ப அடர்த்தியான டிசைன் உள்ள சாரீஸ் கட்டாதீங்க. கட்டினீங்கன்னா உங்களை ரொம்ப குண்டாக காட்டும். கொஞ்சம் லைட்டு கலராக லைட்டு டிசைன்ஸாக போட்டு எடுங்க. அதே மாதிரி ஒல்லியாக இருக்க பெண்கள் வந்து கொஞ்சம் கு ஃப்ளவர்டு சாரீஸு, அடர்த்தியான டிசைன் போட்ட சாரீஸ் உடுத்துங்க, உங்களை கொஞ்சம் குண்டாக காட்டும். அப்புறம் குட்டையாக இருக்க பெண்கள் வந்து சாரியை கொஞ்சம் தலையை உடுத்தணும். தரையை தொடுற மாதிரி சாரீஸ் உடுத்துனாங்கன்னாக்கா கொஞ்சம் ஹைட்டாக காட்டும்.
அதே மாதிரி ஹைட்டாக இருக்க பொம்பளைகள் வந்து ரொம்ப தலையை சாரீஸ் கட்டக்கூடாது. கொஞ்சம் ஒரு நாலு விரக்கட்டை ஒசத்தி தான் கட்டணும். அப்படி கட்டினாங்கன்னா தான் அவங்க வந்து ஓரளவு அழகாக தெரிய தெரியும். அதனால் எப்பவும் கூழையாக இருக்க பெண்கள் தளர உடுத்துங்க, ஹைட்டாக இருக்க பெண்கள் கொஞ்சம் ஒசத்தி ஊற்று உடுத்துங்க, நல்லாயிருக்கும். இதுபோல் அழகு குறிப்புகளோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக விஷயம், வாஸ்து விஷயம், பரிகாரங்கள், சமையல் குறிப்புகள் எல்லாமே என் சேனலில் பார்க்கலாம். இது ஒரு பல்சுவை சேனல். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.